பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டு பாசுரம் ஒன்று மற்றும் இரண்டு. பொதுவாக வந்து நம்மளுடைய இந்த திருப்பல்லாண்டில் முதல் பாசுரமும் இரண்டாவது பாசுரமும் சேர்ந்து தான் நம்ம படிப்போம். அந்த பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம இன்றைக்கி கேட்போம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைவோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பாசுரத்தின் பொருள்: மல்லர்களை வென்ற வலிமையுள்ள தோள்களை உடைய நீல ரத்னம் போன்ற நிறத்துடையவனே, பற்பல ஆண்டுகளிலும் அநேக கோடி லட்சம் ஆண்டுகளிலும் உமது சிவந்த திருவடிகளின் அழகுக்கு குறைவற்ற பாதுகாப்பு உண்டாவதாக. அடியவர்களான எங்களுக்கும் சுவாமியான உனக்கும் பிரிவு இல்லாமல் பல ஆயிரம் ஆண்டுகள் நித்திய மங்களமாய் கழிய வேணும். உனது திருமேனியின் பிரகாசத்திற்கு காரணமாய் உன்னுடைய மார்பின் வலப்பக்கத்திலே வாழும் மகாலட்சுமியும் பல ஆண்டுகள் மங்களத்துடன் இருக்கவும். உன் வலத்திருக்கையில் ஒளி வீசிக்கொண்டிருக்கும் சக்கரமும் போரிலே பேரொளியை செய்யும் பாஞ்சசன்யம் என்னும் சங்கும் எப்போதும் மங்களம் உள்ளவையாக இருக்க வேண்டும் என வாழ்த்துகிறார் பெரியாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.